ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இறால் வாங்கியிருக்கோம். இது இறால் ஃப்ரை. சாதம் வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். மிளகு ரசம், அவ்வளோதான் இன்றைக்கி நம்ம வீட்டு ஸ்பெஷல். வாங்க இறாலை க்ளீன் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்கள், மிளகு ரசம் தாளிச்சிடலாம். இப்போ பாருங்க, இதில் புளி கரைச்சி மிளகு, சீரகம், பூண்டு, பச்சை மிளகா எல்லாமே அதில் கருவேப்பிலை எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தாளித்து விட்றலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு தாளிச்சு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். நான் இறால் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன் பாருங்கள். ஒரே ஒரு பட்டை மிளகா போட்டுக்கலாம். இதே ரசத்தை எடுத்து ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். லைட்டாக கொதி வந்தோன்னே இறக்கிக்கலாம். பாருங்க, ரசம் மிளகு ரசம் நல்லா கொதிச்சிருச்சு, இறக்கிக்கலாம். இந்த இறால் வறுக்கிறதுக்கு எண்ணெய் சட்டி அடுப்பில் போட்டேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இஞ்சி பூண்டு சாத்து சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
பார்த்திங்கன்னா நல்லா தக்காளி வெங்காயம்லாம் வதங்கிட்டு இப்போ இறால் சேர்த்துக்கலாம். அதோட இறாலை நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு சாந்து, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, இறால் எல்லாம் போட்டு நல்லா வதங்கு வதங்குது பாருங்கள். இறால் நல்லா வதங்கிட்டு பாருங்கள். இப்போது மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள், வீட்டில் அரைச்ச மசாலா தூள் அப்படியே அதில் கொட்டிக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மசாலாலாம் போட்டு நல்லா வதக்கிட்டேன். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், நல்லா கொதிச்சுட்டு கொதிக்கட்டும். காட்டுறேன் உங்கள்கிட்ட. டிஷ்ஷுக்கு தேவையானது உப்பு போட்டுக்கலாம்.
செஞ்சிட்டீங்களா?
பாருங்கள், இறால் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா ஃப்ரை ஆகிட்டு பாப்பா சாப்பிட போகிறாங்க. கவியம்மா, இறால் எப்படி இருக்குன்னு சொல்கிறீங்களா?
சூடா இருக்கு. தான் சூப்பரா இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் வீட்டில், சூப்பராக இருக்கும். பாய்.